குழந்தையின்மைக்காக சிகிச்சை எடுத்துக்கொள்ளக்கூடிய பெண்களுக்கு நிறைய நவீன சிகிச்சை முறைகள் வந்து பண்ணுவாங்க. IUI, IVF மாதிரியான சிகிச்சை முறைகள் பண்ணும் பொழுதும் கூட இந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங்கை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு கஷாயம் பற்றி தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க இருக்கிறோம். ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். குழந்தையின்மைக்காக சிகிச்சை எடுத்துக்கொள்ளக்கூடிய பெண்களுக்கு நிறைய நவீன சிகிச்சை முறைகள் வந்து பண்ணுவாங்க. IUI, IVF மாதிரியான சிகிச்சை முறைகள் பண்ணும் பொழுதும் கூட ஸோ எண்டோமெட்ரியம் அப்படிங்கிறது கர்ப்பப்பைக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு சவ்வு. ஸோ நம்ம கர்ப்பப்பையில் 3 பகுதிகள் வந்து இருக்குது. வெளிப்பகுதியில் ஜவ்வுனாலான சீரஸ் லேயர் அப்படிங்கிற ஒரு பகுதி, நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா தசைகளால் ஆன மஸ்குலர் லேயர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதே மாதிரி உள்பகுதியில் சுரப்பி திசுக்களால் ஆன எண்டோமெட்ரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி இருக்குது. ஸோ இந்த எண்டோமெட்ரியம் அப்படிங்கிறது வந்து நம்ம கரு வந்து கருக்குழாய் பகுதியில் தான் வந்து உருவாகும். அது 7வது நாட்களுக்கு அப்புறமா வந்து நம்மளுடைய கர்ப்பப்பைக்குள்ளே வந்து உள்ள புதஞ்சு வளர்றதுக்கு ஒரு படுக்கை மாதிரி இருக்கிறது தான் இந்த எண்டோமெட்ரியம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒருவேளை கரு வந்து புதையலை, கரு தரிக்கலை அப்படின்னா மாதவிடாய் காலகட்டத்திலையும் இந்த எண்டோமெட்ரியல் டிஷ்யூ தான் வந்து உங்களுக்கு உதிர்ந்து உங்களுக்கு உதிரப்போக்கோட வந்து வெளியே வரக்கூடிய ஒரு நிலையில வந்து இருக்கும். ஸோ இந்த எண்டோமெட்ரியம் வந்து முறையான ஒரு வளர்ச்சி இல்லை. நார்மலாக வந்து அது கருத்தரிக்கணும் அப்படின்னா ஒரு ஹெட்ரோஜீனஸ் அந்த ஒரு ஸ்டேஜில் இருக்கணும், ட்ரிபிள் லேயர் அந்த ஸ்டேஜில் வந்து வந்து வரணும். ஸோ அதனுடைய அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 mm அந்த மாதிரி வந்தது அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து கரு புதையிறதுக்கு ஏதுவாக வந்து இருக்கும். ஸோ அப்படி இல்லாமல் எனக்கு ஒரு 4 mm தான் இருக்குது, 6 mm தான் இருக்குது அப்படின்னா கருத்தரிக்கிறதுல வந்து நிறைய வந்து பிரச்சனை வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் எதனால் இந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து குறையுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ நமக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து இருந்தது, ஸோ அடிக்கடி வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாவது இருந்தது, இல்லை வந்து சின்ன வயசில் டிபி இன்ஃபெக்ஷன்ஸ் மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அது கர்ப்பப்பையோட உள்பகுதி வரைக்கும் போயிட்டு ஸோ அந்த திக்கனிங் அப்படிங்கிறது வந்து குறைஞ்சிருக்கும். ஸோ அது இங்கே வந்து ஸ்கார் டிஷ்யூ வந்து ஃபார்ம் ஆயிருக்கலாம். இல்லை எண்டோமெட்ரோசிஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா நம்ம கர்ப்பப்பையில் அங்கங்கே வந்து திசுக்கள் வந்து வளர்ந்துருக்கும். ஸோ அது கர்ப்பப்பை இல்லாமல் வேறு சில இடங்களையும் எண்டோமெட்ரியல் டிஷ்யூ வந்து இருக்கும். ஸோ இதனாலையும் கூட அந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து கரெக்டாக வராமல் இருக்கலாம். இது இல்லாமல் சத்து குறைபாடு இருக்கக்கூடிய பெண்களும் கொஞ்சம் ஒரு வயதாயிடுச்சு, ஒரு 30 வயதுக்கு மேலே 35 வயதுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா கூட வந்து அவங்களுக்கு அந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங்கிறது கரெக்டாக வராமல் இருக்கும். ஸோ இந்த ஹார்மோன் சம்பந்தமான குறைபாடு இருக்கக்கூடிய பெண்கள், நிறைய வந்து ஹார்மோனல் மெடிசன்ஸ் எடுத்த பெண்கள், ஸோ கருமுட்டையை தூண்டுறதுக்காக மருந்துகள் எடுக்கக்கூடிய பெண்கள், இவங்களுக்கு எல்லாமே இந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங் அப்படிங்கிறதுல ஒரு மாறுபாடு வந்து இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எனக்கு அந்த கருத்தரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் நீங்கள் ஆலம்பால் விழுது கஷாயம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதாவது ஆலம் விழுது அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஆலம் விழுது வந்து நம்ம ஆலமரத்துலேருந்து தொங்கக்கூடிய அந்த விழுது, அது அதனுடைய முடிவு பகுதியில் ரொம்ப வந்து மெல்லிதாக அது வந்து உடையக்கூடிய தன்மையோடு இருக்கும். ஸோ அந்த ஆலம் விழுது வந்து நீங்கள் ஒரு 10லேருந்து 20 கிராம் அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அந்த ஆலம் விழுதை வந்து லைட்டாக வந்து உலர்த்திட்டோ இல்லை பச்சையாவோ வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அது கூட வந்து ஒரு 200 ml பால், ஒரு 200 ml தண்ணீர் சேர்த்து நல்லா வந்து அது கொதிக்க வச்சு அதை வந்து பாதியாக குறையிற அளவுக்கு நம்ம வந்து கொதிக்க வைக்கணும். ஸோ அதை வந்து நீங்கள் வடிகட்டிட்டு வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து மாதவிடாய் முடிந்த 5வது நாள்ல இருந்து 14வது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு அந்த கர்ப்பப்பைக்கு உள்ளே இருக்கக்கூடிய எண்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். இந்த ஆலம் விழுதுக்கு வந்து கரு பைக்கு உள்ளே இருக்கக்கூடிய எண்டோமெட்ரியமை வந்து வளர வைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து உண்டு. ஸோ அதனால் இந்த ஒரு கஷாயம் வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு அந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து அதிகமாகும். கூடுதலாக உணவுப் பொருட்களில் வந்து கருப்பு உளுந்து எடுத்துக்கிறது நல்லது. இந்த கருப்பு உளுந்து மாதவிடாய் முடிந்த அந்த 5வது நாள், அதாவது அந்த உதிரப்போக்கு முடிஞ்ச 5வது நாள்லேருந்து 14வது நாள் வரைக்கும். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த கருமுட்டை வெளியாகக்கூடிய ஒரு டைம். ஸோ 14 நாள் இல்லைன்னா 16வது நாள் வரைக்கும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த கருப்பு உளுந்துனால செஞ்ச பொடியோ இல்லை கருப்பு உளுந்து சோறோ அந்த மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. அந்த மாதிரி எடுத்துக்கும் போது அந்த உளுந்து அப்படிங்கிறது வந்து கருமுட்டை ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு தேவையான அந்த புரோட்டீனை கொடுக்கும். அதே மாதிரி எண்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் தேவையான அந்த சத்துக்களை வந்து அது கொடுக்கும். ஸோ கூடுதலாக நம்ம வந்து அத்திப்பழம் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி கருப்பு திராட்சை வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பேரிச்சம்பழம் வந்து எடுத்துக்கலாம். சதாவரி அப்படிங்கிற ஒரு மூலிகை பொடி மருத்துவரோட ஆலோசனையோடு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். கூடுதலாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து வழக்கப்படுத்திக்கிறது, காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், இந்த மாதிரி காயக்கற்ப உணவுப் பொருட்களை வந்து ஃபாலோ பண்ணுறது, எளிமையான ஒரு நடைப்பயிற்சி, சுவாச பயிற்சிகளை வந்து மேற்கொள்கிறது, இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இயற்கையான முறையில் வந்து உங்களுக்கு குழந்தை பேருக்கு ஏற்றவாறு ஆரோக்கியமான கருமுட்டையும் அதே மாதிரி அந்த கரு புதைஞ்சு வளர்றதுக்கு தேவையான அந்த கர்ப்பப்பை உள்வரிச்சவோட வளர்ச்சியும் வந்து உங்களுக்கு முறையாக இருக்கும். அடுத்த கட்டமாக அந்த குழந்தையோட வளர்ச்சியும் முழுமை பெறுவதற்கும் நான் சொல்லக்கூடிய இதே அணுகுமுறைகளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ இன்றைக்கு இந்த குழந்தையின்மை அப்படிங்கிற ஒரு நிலையில் நிறைய சிகிச்சை எடுத்துக்கொள்ளக்கூடிய பெண்களுக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடியது இந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கிறது. ஸோ இதற்கு என்னென்னலாம் வந்து காரணம், இதை வந்து அதிகப்படுத்துறதுக்கான அந்த ஆலம் விழுது பால் கஷாயம் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். ஸோ குழந்தையின்மை அந்த மாதிரியான சிகிச்சை முறைகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய தம்பதிகள் ஒரு மருத்துவ ஆலோசனையோட இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது நல்லது. மாதிரி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இயற்கையான முறையிலே வந்து நீங்கள் கருத்தரிச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 999-4211666.